ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தோட்டத்துக்கு வந்து வெள்ளரிக்காய் பறிக்கிறதுக்காக வந்திருக்கோம். நம்ம வந்து எல்லாத்தையும் வெள்ளரிக்காயும் பறிச்சாச்சு. பறிச்சுட்டு அடிக்கிட்டு இருக்கோம். பாதி வந்து ஒரு இதில் அடிக்கிட்டோம். பத்தாவது வச்சதுக்கு வந்து வாளியில் அடிக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து பைக்கில் தான் கொண்டு போகிறோன்றதுனால நிறைய அடிக்கணும்னா கீழே கொட்டிடுன்றதுனால கூடையில் கொஞ்சம் வாளியில் கொஞ்சம் அடிக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், இன்னும் வந்து மழையாக பெஞ்சதுனால இன்னும் ஈரம் காயாமல் இருக்குது. அந்த ஈரத்துக்குள்ளே தான் நம்ம வந்து பிடுங்கிட்டு இருக்கோம். பிஞ்சு வந்து நல்லா சின்ன சின்ன பிஞ்சாகவும் அழகாக நிறையா பிஞ்சு வந்துச்சு. எப்படின்னா ஒரு ஐநூறு பிஞ்சுக்கு நெருக்கி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீ போய் ஏ வியாபாரிட்ட போய் என்னதான் தெரியும் நமக்கு எவ்வளோ பிஞ்சு வந்திருக்குன்ட்டு. அதில் பத்தாத வச்சதுக்கு நம்ம இந்த கூடையில தான் வாளியில தான் அடிக்கிட்டு இருக்கேன். தம்பி வந்து அடிக்கிட்டு இருக்கேன். அம்மா வந்து அங்கே வெள்ளரி பழம் விதையை எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம வந்து அடுத்து வந்து வெள்ளரி விவசாயம் பண்ணுறதுக்காக விதையை போய் நம்ம சேர்த்து வைக்கணும். அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. விதையை அப்புறம் இப்போ எடுத்து எடுத்து நம்ம வச்சு அதை தனியாக நம்ம வந்து வாஷ் பண்ணி தனியாக விதையை மட்டும் தனியாக பிரித்து எடுக்கணும். பிரித்து எடுத்து நல்லா காய போட்டு ஒரு மூணு மாதம் கழிச்சு தான் அதை மறுபடியும் வந்து யூஸ் பண்ணணும். அப்படின்னா தான் நெக்ஸ்ட் டைமு அடுத்து நல்லா வந்து வரும். இதை எடுத்து அப்படியே வந்து வச்சோம்னா அவ்வளோவா நல்லா வராது. அம்மா வந்து வெள்ளரி பழம் வெள்ளரி பழத்தை சாப்பிட்றதுக்காக எடுத்துகிட்டு இருக்காங்க. நான் கொஞ்சம் கேட்டுக்கிட்டு இருக்கேன். இதை வந்து எடுத்து சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெள்ளரி பழம் மேலே ஜீனி கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சம் வெயிலில் காய வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வெள்ளரி பழத்தை சா ஜூஸ் போட்டு சாப்பிட்டவங்க எத்தனை பேர் இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு பிடிக்கும்னு சொன்னீங்கன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம வந்து அடுத்து நெக்ஸ்ட்டு வெள்ளரி விதை போட்டதுக்காக நிறையா பழ பழத்துக்காக விட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு நாலு பழம் வந்து விரிஞ்சிருந்துச்சு. அது மட்டும் வெள்ளரி விதையை மட்டும் சேர்த்துட்டு இருக்காங்க அம்மா. இன்னமும் வந்து நிறையா பழம் வந்து போட்டிருக்கோம். அதை வந்து ஒவ்வொரு வீடியோவில் அடுத்தடுத்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த பழத்தை பாருங்கள். பழத்தை பார்க்கவே சூப்பராக இருக்கும். வெள்ளரி விதை அம்மா அப்படியே தனியாக பிரித்து எடுக்கிறாங்க பாருங்கள். நீ அதை தனியாக நம்ம தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி இந்த விதையை மட்டும் தனியாக பிரித்து எடுக்கணும். பிரித்து எடுத்துகிட்டு விதை வெயிலில் காய போட்டு அப்புறம் யூஸ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். நம்மகிட்ட நிறைய பழம் இருக்கிறதுனால ஒரு பழத்தை மட்டும் எடுத்து சாப்பிட்றதுக்காக எடுத்து போயிட்டோம். மற்ற பழத்தெல்லாம் எடுத்து கீழே போட்டுட்டோம். இதை வந்து நம்ம வந்து கடையில் கொடுக்க முடியாது. ஏன்னா அதை எடுத்துகிட்டு நம்ம கரையில் கொண்டு போகங்களையும் பூராமே உடஞ்சி போயிடும். உடஞ்சி ஜூஸாக மாறிடும். அதை அப்படியே பழமாக எடுத்து போய் கொண்டு போனால் தான் நல்லாயிருக்கும். இதை பாருங்கள், இன்னும் பழுக்காமல் இருக்குது. காயாக இருக்கிறதுனால உங்கள்கிட்ட எடுத்து காமிக்கிறதுக்காக பா காட்டிகிட்டு இருக்கேன். நல்லா பெரிய பழம். அது வந்து ஒரு பழத்துலேருந்து எடுத்தோம்னா அவ்வளோதான், ஐம்பது கிராம் தான் இருக்கும். அதை வந்து பூராமே வெள்ளரிக்காயெல்லாம் அடிக்காச்சு. தம்பி வந்து வெள்ளரி பழத்தை சாப்பிட்டுட்டு இருக்கான் பாருங்கள். நம்ம உள்ள இருக்க சதையை மட்டும் தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். வெளியில தான் மண்ணாக தான் இருக்குது. அம்மா வந்து கிளம்பிட்டாங்க, கரைக்கு போய் வராங்க பைக்கில் போகிறதுக்காக. தம்பி வந்து சாப்பிட்டுட்டு இருக்கான், நான் வீடியோ பண்ணிகிட்டு இருக்கேன். அப்படி நம்மளும் தூக்கிட்டு கிளம்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.